வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சோகமான விஷயத்தை தான் நான் பார்க்க போறீங்க. அதை நான் கடைசியில் சொல்கிறேங்க. ரைட்டு, ஸ்டார்டிங் எல்லாம் அமோகமாக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா பீக்கில் இறங்கிடுவேன். பீக்கில் இறங்கி மொத்த பேர் அடித்து பீக்கை நம்ம ஏரியாவாக பிடிச்சிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குவாங்க. இந்த பேக் ஒன்று வந்து மாட்டிக்குதுங்க. இந்த ஃப்ரீ என் ஃபோன் போச்சு பார்த்தீங்களா, அப்புறம் வந்து ரீஸ்டார்டெல்லாம் இதுதான் ஆகி கடையிலெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் ஆன் ஆகாமல் எல்லாம் சரி பண்ண பாருங்க. அதுக்கப்புறம் ஃப்ரீ ஃபயர் புதுசாக இன்ஸ்டால் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் கைட்டி போட முடியல, என்னன்னே தெரிலங்க. எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்கள் எப்படி இது வழியாக இருக்குது பாருங்க. தேர்ட் லெவல் எடுத்தால் பெருசாக இருக்கும். இங்கே பாருங்க, ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஓசி கில்லு தான் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு முடிச்சு விட்டேன். இந்த அத்தை வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு கில் அடிக்கிறதுக்குள்ளே உஷாராகிறாரு அவரு. அப்படியே ஒரு டெலிபோர்ட் கேரக்டர் போட்டு விட்டு வித்த கட்டலான்னு பார்த்தாரு அவரு. ஆனால் நம்மகிட்ட வேலைக்கு ஆகல, அழுத்தி பிடிச்சி கொண்டுட்டேன். 2 கில்லு செமையாக வந்து பார்த்தீங்கன்னா கில் அடிப்பாங்க. ஆனால் போக போக என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஸ்டார்டிங்லலாம் சூப்பராகவே அடிச்சிருப்பேன். ரைட்டு, புல்லட்டெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பேன். பார்த்தா யார்கிட்டயுமே புல்லட்டு கிடையாது. அதனால தான் எல்லாம் ஓண்டாங்க போல இது ஊந்துச்சுங்க பாருங்களேன். யார்கிட்டயுமே புல்லட்டு கிடையாதுங்க. ரைட்டு, மேலே இப்போதான் நம்ம அடிச்சு போட்டோம். கீழே வரத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கன்று எடுத்துக்கலாம்னு பார்த்தேன். சைடில் ஒரு எனிமி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க இறங்குறாரு பார்த்தீங்களா. அதெல்லாம் டக்குன்னு கன்று எடுத்துன்னு போயிட்டு அடிக்கணும்னு சொல்லிட்டு கண்ணை தேடுறேன். அவசரத்துக்கு இங்கே சைலன்சரெல்லாம் கிடைக்குது, நமக்கு கன்று கிடைக்க மாட்டேங்குதுப்பா. இங்கே பாருங்க, அவசரத்துக்கு அண்டா உலகை விட்டாலும் போவாதுன்னா வேலை. அது மாதிரி தான். அப்பாடா, இங்கே ஒரு கன்று கிடச்சிச்சுங்க. கரெக்டாக 50 புல்லட்டு. இந்த கன்னை நான் என்னவோ நினச்சிருந்தேன், ஆனால் பக்காவாக அடிக்குதுங்க. இப்போ பாருங்க எப்படி அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒருத்தர் வந்தாரு பாருங்க. அப்படியே லைட்டாக தூக்கணும் பாருங்க, மண்டையில உயிர் அடியே. மண்டையில உயர்ந்து மட்டும் இல்லாத செம டேமேஜும் போகுது. இத்தனைக்கும் கன்ஸ்கின் எல்லாம் கிடையாது, இருந்தாலும் சூப்பராக டேமேஜ் போகுது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ சுர்ற சவுண்டு கேட்டுச்சு, கிராஸ் ஃபயர் போல இருக்கே. ஓகே, ஓசியில் கில் அடிக்கலாம்னு சொல்லிட்டு எங்க பாருங்களேன், 30 போதுங்க டேமேஜ். அதுவும் எவ்வளோ லாங்லேருந்து அடிக்கிறேன் பாருங்க. இவ்வளோ லாங்லேருந்து அடிக்கும் போதே டேமேஜ் 30 போகுது. இந்த கன்னு பேர் என்னன்னு தெரியல, ஆனால் சூப்பராக அடிக்குதுங்க. இதுக்கு மேலே இந்த கன்று தாங்க எடுக்கணும். கன்ஸ்கின் இல்லைனாலும் செமையாக அடிக்குது. ரைட்டு, மேலேருந்து யாருன்னா குச்சி வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்துக்கினே இருந்தேன். தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எனிமி இருந்தார். இங்கே பாருங்க எவ்வளோ டேமேஜ், 30 28 செம்மையாக போதுங்க. ஆனால் டேமேஜ் அவ்வளோதான். இந்த கில்லும் பண்ணி விட்டேன். 5 கில்லு அலைவு பாருங்க, 39 அலைவு இருக்கு. நான் 5 கில்லு பண்ணிட்டேன். பார்த்தா பக்கத்தில் ஒரு ஆள் வந்துட்டாரு. இவர் நல்லா டேமேஜ் பண்ணிட்டாரு. டக்குன்னு சுத்துக்குள்ளாவல் போட்டேன். சுத்துக்குள்ளாவல் போட்டு என்கிட்ட போன் ஃபயர் இருக்கு பாருங்க, அதை போட்டு விட்டு இன்னில மூக்கு பொடிட்டு வந்து டப்பா வந்து போய் ஈத்துன்னு வந்தேன். நல்லா ஓரியன் ஃபுல்லாகட்டும்னு சொல்லிட்டு ஓரியன் ஃபுல்லாகிடுச்சு. என் புல்லட்டை பாருங்க, குட்டி பிஸ்டல் இருக்கு, அதில் ஓரளவுக்கு புல்லட் இருக்கு. அதே மாதிரி நான் இப்போ பயங்கரமாக அடிக்குதுன்னு இந்த லாங் ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருக்கேன் பாருங்க. அதில் எண்ணி 10 புல்லட்டை தான். அந்த 10 புல்லட்டில் ஒரு புல்லட்டை வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருவேன். அப்படி 2 புல்லட்டை கொஞ்சம் கொஞ்சம் புல்லட் அடிச்சுட்டு அவ்வளோதான். இப்போ 6 புல்லட்டு தான் இருக்கு. இந்த 6 புல்லட்டை வச்சு எப்படி இவர் அடிக்கிறது? ஷார்ட் ரேஞ்சில் வந்தால் அந்த குட்டி பிஸ்டலை வச்சு அடிக்கலாம். சரி ஓகே, 6 புல்லட்டு தான் பார்த்துக்கலான்னு போனால் தலைவர் செத்துருக்கிறாரு போல இருக்குது. இப்போ லாங்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருவர் பாருங்க, கரெக்டாக சரியான அடியே பாருங்க, மண்டே உயிர் டேம் ஹெட்ஷாட் பாருங்க, 152 போயிருக்குங்க. ஸோ பாருங்க, 6 புல்லட்லேயே ஒருத்தரை கில் பண்ணிட்டேன். ஹெட்ஷாட் அடிச்சு தரம். அங்கே பாருங்க, 6 புல்லட்ல கில் அடிச்சா 6 கில்லு, 33 அலைவு. ஸோ பக்காவாக இப்போ லூட்டெல்லாம் கிடச்சிச்சு. பீக்கில் இன்னும் எனிமி இருக்காங்க போல இருக்கு.
மேலேருந்து யாருன்னா வராங்களான்னு சொல்லிட்டு பார்த்தேங்க. ஸோ மேலேருந்து யாருமே வர கிடையாதுங்க. உங்களுக்கே தெரியும் நான் என்ன சேலஞ்சு பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஸ்ட்ரைக் ரேட்டு தான் நம்ம ஏற்றி நிற்கிறோம். இந்த ஸ்ட்ரைக் ரேட்டு ஏற்றி நிற்கிறோம், அதெல்லாம் ஓகே தான். பட் வந்து என்ன ஆயிருக்குன்னு பாருங்க. உங்களுக்கே இது லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 4 ஸ்ட்ரைக் ரேட் கிட்ட வச்சிருப்பேன். ரைட்டு, அடுத்த ஸ்ட்ரைக் ரேட் ஸ்ட்ரைட்டாக ஏற்றலாம். ஒரு 10 ஸ்ட்ரைக் ரேட் அடித்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 10 ஸ்ட்ரைக் ரேட் அடிச்சிட்டா வீடியோ போடலான்னு பொத்தி பொத்தி பொறுமையாக ஸ்ட்ரைக் ரேட்டை ஏற்றி நின்றாங்க நானும். ஆனால் கில்லெல்லாம் சூப்பராக அடிச்சிருப்பேன். என்னுடைய டார்கெட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 6 கில் பண்ணிட்டேன்னா அலைவு கொஞ்சம் இப்போ 30 அலைவு வந்துச்சு. இப்போ இங்கே பாருங்க, நான் வந்து இன்னும் ஒரு வாட்டி கூட சாவலை. இங்கே பாருங்க, இந்த ஒரு எனிமி இருந்தார், மஞ்சள் சட்டை. இந்த மஞ்சள் சட்டை செமையாக டஃப் கொடுப்பாருங்க, சும்மா சொல்லக்கூடாது. ஸ்கேட் போர்டை போட்டு நான் எகிரி எகிரி அடித்தாலும் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சாருங்க. ரைட்டு, அவர் வந்து ஏறி வரல, இந்த சாக்கில் மெடிட்டு சுற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மெடிட்டு சுற்றிட்டேன் நான். ஸ்கேட் போர்டு ரெடியாக தான் வச்சிருந்தேன். இது கிரேனைட் போட்டார் பாருங்க, எகிரி ஒரு சாட் அடித்தேன், அப்போ கூட உஷார் ஆகிட்டாருங்க. இங்கே பாருங்க, ஹெச்பி பாருங்க, அப்படியே ஒரு அழுத்து செத்துட்டாரு. பார்த்தா லாங்லேருந்து ஒருத்தர் வந்துட்டாரு. அப்படியே 2 குளோவால போட்டு அடைச்சி விட்டேன், இங்கே உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஆள் கொஞ்சம் உஷாராக ஆடினாரு, மேலேருந்து குதிக்க ட்ரை பண்ணாரு. பட் இருந்தாலும் அவரால் முடியல. ரைட்டு, நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தை நல்லா ஃபுல்லாக ஆக்கிட்டேங்க. என்ன இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையை விட்டு போயிட்டு இருக்குங்க. இப்போ ஸ்ட்ரைக் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்சோட க்ளோஸ் ஆகிட்டு இருக்கோம். நான் ரொம்ப உஷாராக தான் விளாண்டேன். என் பிளான் வந்து இன்னும் ஒரு வாட்டி கூட சாவலை, ஒரு வாட்டி செத்தா நம்ம ரீவ் ஆகலாம் இல்லையா? ஸோ ஒரு வாட்டி செத்துட்டா நம்ம சேஃப்டியாக ஆட ஆரம்பிச்சிடலாம், அது வரைக்கும் கொஞ்சம் கில் பண்ணுவோம் அப்படின்னு ஆசைப்பட்டது தப்பாக போச்சு. பாருங்க, அங்கே ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பார்த்துட்டாரு, அப்படியே நின்றுந்தாரு. லைட்டாக ஒரு அழுத்து, அப்படியே ஓரின போட்டு இன்னொரு அழுத்து, தலைவர் பீஸ் ஆகிட்டாரு. 8 கில்லுங்க, தரமாக 8 கில்லு. 28 அளவு இருக்கும்போதே நான் 8 கில்லு பண்ணிட்டேன். கில்லுக்கெல்லாம் பஞ்சமே கிடையாதுங்க, பயங்கரமாக அடிச்சிட்டாங்க. நான் பண்ண தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கில்லுக்கு ஆசைப்பட்டு நான் இறங்கி ஆடினத்தாங்க. ஏன்னா நம்ம ஸ்ட்ரைக் ரேட் ஏற்றி நிற்கிறோம், அது மாதிரி ஏற்றும் போது இது மாதிரி ரிஸ்கெல்லாம் எடுக்கக்கூடாது. இத்தனைக்கு இது சோலோ மேட்ச்சு, நீங்கள் என்ன தான் ப்ரோ பிளேயராக இருந்தாலும் சுற்றி சுற்றி எனிமே அடிப்பாங்க. ஒருத்தர் அடிக்கும் போது எங்கிருந்தோ தூரத்துலேருந்து அடித்து நம்மளை காலி பண்ணிருவாங்க சோலோ மேட்ச்சில். ஸ்குவாட் மேட்சாக கூட பரவாயில்ல, நல்லா ஒரு இடத்த கும்பலாக உக்காந்துங்கன்னு நம்ம அப்படியே டீம் மேட் சொல்லி செத்துட்டா கூட ரிவ்யூ ஆகிட்டு வரலாங்க. ஆனால் சோலோவை பொறுத்த வரைக்கும் அது ரொம்பவே கஷ்டம், ரிவ்யூ எல்லாம் பண்ண முடியாது. எனிமையை நாலாம் முக்கிலேருந்து அடிப்பாங்க. இதான் இந்த நான் தப்பு பண்ணிடக்கூடாதுன்னு அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு. இப்போ பாருங்க, நான் என்ன நினச்சேன்னா, நமக்கு தான் ஒரு ரிவ்யூ எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, ஒரு வாட்டி செத்துட்டா கூட திருப்பி வரலாம்ல, சாவர வரைக்கும் ஒரு வாட்டி சாவர வரைக்கும் அடிப்போம், கில் அடிப்போம், அதுக்கப்புறம் திருப்பி வரும்போது சர்வே பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சி ஒரு தப்பு கணக்கை நானும் போட்டுருவேன். ரைட்டு, நல்லா தான் அடிச்சுட்டு இருப்பேன். ஆனால் நல்லா தான் போச்சு மேட்ச் ஸ்டார்டிங்கில். பாருங்க, 8 கிலோ அடிச்சிருக்கேன்னா அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாதுங்க. இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எனிமி பயங்கரமாக ஆடுவார் பாருங்க. ஸோ இங்கே ஒரு ஸ்கேனிங்கில் ஒரு எனிமி காட்டுச்சு. இந்த இது முடியறதுக்குள்ள இந்த ஒரு ஹெல்த் இருக்கு பார்த்தீங்களா, அது ரெட் கலரில் ஆகி முடியறதுக்குள்ள போயிட்டு போயிட்டு எல்லாரையும் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்தேன். தலைவர் சூப்பரான பிளேயர் போல இருக்குங்க. எனக்கு வந்து ஒரு ஸ்கோப்பு கண்ணு கிடச்சிச்சு. இந்த ஸ்கோப் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ தர்மா ஸ்கோப்பும் என்ன சொல்லுவாங்க போல இருக்குது. தர்மா ஸ்கோப்புனா வச்சுங்களேன், ஒரு மாதிரி எனிமி தெரிவாங்க. ஸ்கோப் போட்டால் உங்களுக்கு தெரியும் பாருங்க, எனிமி மஞ்சள் கலரில் தெரிவாங்க ஸ்கோப் போட்டால். பாருங்க, எனிமி மஞ்சள் கலரில் தெரிறாரா?
இது தர்மா ஸ்கோப்பா இல்லை வேற என்ன ஸ்கோப்புன்னு தெரியல. எனிமே ஒரு மாதிரி தெரிஞ்சாரு, இருந்தாலும் நான் செத்து போயிட்டேன். அங்கே மேலேருந்து அடிக்கவே ஹெட்ஷாட் ஊந்துருச்சுங்க. ஏகேலே அடிச்சு முடிச்சிட்டாருங்க. சரி ஓகே, டைட்டன்னு பேர் இருக்குது. டைட்டன் தானே? ஆமாம், டைட்டன்னு பேர் இருக்குது. வந்து பழி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைப்பேங்க. அதனால என்ன பண்ணுவேன், சரி கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி ஆடுவோம். நம்ம தான் ஒரு வாட்டி இப்போ நான் சொல்லிக்கலாம், ஒரு வாட்டி செத்துட்டா வெயிட் பண்ணி ஆடுவோம்னு சொன்னல. பீக்கெல்லாம் எனிமி கிடையாது. ஸோ அவர் மட்டும் தான் முன்னால் இருக்காரு. ஜோனா அந்த பக்கம் இருந்து வருது. நம்ம வெயிட் பண்ணுவோம். அவர் எப்படியா இருந்தாலும் என் டெட் பாக்ஸில் லூட் அடிப்பாருன்னு தெரியும். லூட் அடிச்சுட்டு இந்த பக்கம் தானே வரணும், வந்த உடனே அடிக்கலாம் அப்படின்னு நினச்சி வந்து பார்த்தீங்கன்னா நானும் வெயிட் பண்ணுவேன். நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், என் டெட்டு புட்டியில் லூட் அடிச்சுன்னுக்கிறாரா, என் டெட் பாடியில் லூட் அடிச்சிருந்தாரு. அவரே பார்த்து இந்த பக்கம் வருவார் வருவாருன்னு சொல்லிட்டு இந்த இடத்த அன்எக்ஸ்பெக்டடாக பின்னால் வந்து வந்து அடிச்சாருங்க. எனக்கு சத்தமே கேட்கலங்க. அவ்வளோதான், என் ஸ்ட்ரைக் ரேட்டு மொத்தமும் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஏதோ WW dot புதலைக்கிறத காட்டு அப்படின்னு வச்சிருக்காரு, WW dot டான்னு வச்சிருக்காருங்க. பின்னாலே இந்த ஸ்கேட் போர்டு போட்டு வந்துருப்பாருங்க, அதான் சத்தம் கேட்கல. வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த புட் சவுண்டு கேட்கும், யாருன்னா ஓடி வந்தா ஜங்கு புங்கு ஜங்குன்னு கேட்கும். அதை பார்த்து கண்டுபிடிச்சி ஓடிடுவேன். ஆனால் ஸ்கேட் போர்டில் வந்ததால ஒன்றுமே தெரில. அதுக்கப்புறம் தலைவர் என்னை அடிச்சு வரும் செத்து போட்டாரு. என்னுடைய ஸ்ட்ரைக் ரேட்டு தான் அதில் கொஞ்சம் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சுங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு விளையாடி வேஸ்ட்டாக போயிடுச்சு. இந்த சோலோ விளையாடுனாலே இப்படி தாங்க. அதுக்கப்புறம் மனசே வெறுத்து வெளியே வந்துடுவேன். அடுத்த மேட்சே நான் போட்டிருக்க மாட்டேன். ப்ளஸ் ஆகுறதெல்லாம் மேட்ரு கிடையாது. 22 ப்ளஸ் ஆகுது. ஆனால் 8 கிலோ அடிச்சிருக்கேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா பின்னால் வந்து அடிச்சிட்டாங்க. சோலோ போட்டால் இதுதாங்க பிரச்சனையே. ஸ்குவாடு போட்டால் தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்குவாடு போட்டால் ரொம்ப டஃப்பாக இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செத்துட்டாலும் ரிவ்யூ பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஆனால் டியோ பெஸ்ட்டுங்க. டியோ வந்து பார்த்தீங்கன்னா எனிமி 2 பேர் தான்.
If they think I'm a monster, I'll give them a monster.
கஷ்டமான சுச்சுவேஷனில் கூட நம்ம அடித்து ட்ரை பண்ணலாம். ஸ்குவாடெல்லாம் ரொம்ப கஷ்டம். டியோ போட்டு தான் அதுக்கு மேலே ஸ்ட்ரைக் ரேட் ஏற்றலான்னு இருக்கேங்க.
If they think I'm a monster, I'll give them a monster.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸ்குவாடும் சரி சோலோவும் சரி. ரைட்டு, அவ்வளோதான். என் strike rate வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு அப்படியே தத்தக்கா புத்தக்கான்னு ஒரு 6 ஸ்ட்ரைக் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு வந்தேன் நான்.
If they think I'm a monster, I'll give them a monster.
ஏன்னா பிஆரில் 6 ஸ்ட்ரைக் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கிடையாது. ஏற்கனவே நான் 4 ஸ்ட்ரைக் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்போம், உங்களுக்கு தெரியும்.
If they think I'm a monster, I'll give them a monster.
அப்படியே ஒரு 10 strike rate ரவுண்டாக வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கிட்ட காட்டுவாங்க, பாருங்க Subscribers 10 strike rate வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லலான்னு பார்த்தா அதெல்லாம் மண்ண மாதிரி போட்டாங்க.
If they think I'm a monster, I'll give them a monster.
ரைட்டுங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் ஸ்ட்ரைக் Rate ஏற்றி போடுறேன். சரி ஓகே, அடுத்த ஒரு சூப்பரான இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வச்சுங்களேன், மறக்காம like share comment எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க.
If they think I'm a monster, I'll give them a monster.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போகிற சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. வீடியோவை தள்ளிட்டு அப்படியே மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் support பண்ணுங்க.
If they think I'm a monster, I'll give them a monster.
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா லேட்டாக ஒரு வாட்டி வீடியோ போட்டுறேன் நான். எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால நைட்டு 10 11 மணி, ஏன் நான் 12 1 மணி கூட நைட்டு போட்டிருக்கேன்.
If they think I'm a monster, I'll give them.
நிறைய பேர் வந்து குட் நைட்டு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
If they think I'm a monster, I'll give them a monster.
ஆனால் கொஞ்சம் பார்த்துட்டு அப்படி சப்போர்ட் பண்ணுங்க. ரைட்டுங்க, அடுத்த சுவாரஸ்யமான சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உண்மையுள்ள PK Tamilan.
If they think I'm a monster, I'll give them a monster.
இந்த PK தமிழை மறந்து விட்றாதீங்க. ரைட்டு, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Tata, bye, see you.